வீட்டில் விசேஷங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு விசேஷம் வீட்டில் நடக்கணும் அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் மனசு வச்சா நடக்கும். அந்த சிம்மத்துக்கு அப்படி ஒரு பலம். ஒரு வீட்டில் விசேஷம் நடக்கணும்னா சிம்மராசிக்காரர்கள் மனசு வச்சா அந்த வீட்டில் விசேஷம் நடக்கும். அதனால் ஒரு வீட்டில் யாராவது சிம்மராசிக்காரவங்க இருக்காங்கன்னா அவங்கள மட்டும் நம்ம பகைச்சிக்கவே கூடாது. இன்னிலேருந்து தெரிஞ்சுங்க, simma rasi யார் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றும் கேட்காதீங்க, நீங்கள் என்ன சிம்மராசிக்கு சப்போர்ட்டா அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நான் சப்போர்ட்டு, எல்லாருக்கும் நான் சப்போர்ட்டு. எல்லார் வீட்லேயும் நல்லது நடக்கணும். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா, விழி கிடைக்குமா, விடை கிடைக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டு கிடக்கிறோம் இல்லையா? எல்லாருமே ஏதோ ஒரு நோக்கத்தை, ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு. அப்போ அந்த வழி கிடைக்கணும் அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை நினச்சா அதை நடத்த முடியும். அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் அவங்களுக்கு ஆண்டவன் கொடுத்துருவான். அதனால் இனிமேல் சிம்மராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்த விடுங்க. அதுவே உங்களுக்கு பெரிய பலம். ஏன்னா சிம்மராசிக்கு சமயபுரத்தாளுக்கு ரொம்ப பிடித்த ஒரு ராசி சிங்கம். சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப பிரார்த்தனை பண்ணுங்க. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறேன். இந்த சமயபுரம் மாரியம்மன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல தடைகளை நீக்கக்கூடியவள். பல தடைகளை, அந்த பல தடைகள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய இருக்குது தடைகள்லாம். அதெல்லாம் சிம்மத்துக்கு இப்போ விலகக்கூடிய அற்புதமான நேரம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டால் பிடிவாதம் கொண்டவர்கள். அகத்திய மகரிஷின்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு கிடச்சதுன்னா அகத்தியருடைய ஆலயம் வேதாரண்யத்தில் இருக்குது. ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அகத்தியம்பள்ளின்னே ஊர், வேதாரண்யத்தில் அகத்தியம்பள்ளின்னு ஒரு ஊரில் அகத்தியருடைய ஆலயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகதீஸ்வரர்னு சொல்லிட்டு சுவாமி எங்கெல்லாம் சிவாலயத்தில் அகதீஸ்வரர்னு பேர் இருக்காரோ அந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் என்னென்னா அகதீஸ்வரர்ன்ற கோவில் எங்கே இருக்கோ அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப கோபக்கார முனிவர் அகத்திய முனிவர் வந்து ரொம்ப கோபக்காரர். அவருக்கு தப்புன்னு தெரியறத அவர் யாரும் செய்யக்கூடாது. அந்த குணம் அப்படியே சிம்மத்துக்கு இருக்கும். சிம்மத்தை யாரும் மதிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அலட்சியப்படுத்தினா சிம்மத்தை பிடிக்காது. உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு தான் உட்காருவோம். அப்போ அகத்தியருடைய அனுகிரகம் கிடைச்சிருச்சுன்னா ஜெயிக்க முடியும்.
ஒரு வெற்றியை சுலபமாக பெற முடியும். நம்மளை யாராவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்கிறாங்க, ஹோல்டில் போட்டு வச்சுருக்கிறாங்க, உங்களை வந்து நேரத்துக்கு பயன்படுத்திக்கலான்னு மட்டும் வச்சுருக்காங்கன்னு இருந்தீங்கன்னா இப்போ அகத்தியரை கும்பிடுங்க, செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிள் மெத்தடு. சார் எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு சார், எனக்கு கொடுக்க மாட்டானோ சார், யார் யாருக்கோ கொடுத்துட்ருக்குறான். எனக்கு ஒரு தேர்தலில் இதை போட்டிடணும் சார், நான் தேர்தலில் ஜெயிக்க வேண்டிய ஆள், எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. அகத்தியரை கும்பிடுங்க. அகத்திய மகரிஷி, சிவனுடைய பேர் அகத்தியர்னு எந்த சிவாலயத்தில் இருந்தாலும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். காரைக்கால் மாவட்டத்தில் கூட ஒரு அகத்தீஸ்வரர் சுவாமி இருக்கார். வரிச்சிக்குடி அப்படிங்கிற ஏரியாவில் அகத்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. முடிஞ்சால் வந்து தரிசனம் பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். அகத்தீஸ்வரர் நான் வந்து கோவில்களுக்காக சொல்லலை, சுவாமியோட நாமதேயம் எங்கெல்லாம் அகத்தீஸ்வரர் இருக்காரோ அங்கே போயிட்டு வாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நீங்கள் என்ன மனசில் படுதோ அது கரெக்டாக தான் படும். உங்களால் அது முடிகிறது தான் படும். அதை நிறைய பேர் அந்த வாய்ப்பை கொடுக்காம நம்மளை தடுத்து வச்சுருப்பாங்க, தடை போட்டு வச்சுருப்பாங்க. அகத்தீஸ்வரர் வழிபாடு பண்ணும்போது அந்த தடை விலகும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் கேரக்டர் நம்பியாருன்னு சொல்லுவாங்க. பல பேருக்கு வில்லனாக தெரிவார். அருமையான தங்கமான மனுஷன். படித்தது தான், நான் பார்த்ததில்லை. அவரை புகழ்ந்தவர்கள் தான் எல்லாரும் இருக்காங்க. அவரை யாரும் இகழ்ந்து பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. நல்ல மனுஷன், ஆனால் எல்லாருக்கும் வில்லனாக, நம்பியார்னாலே வில்லன். இப்பயும் பார்த்தீங்கன்னா இப்படி கையை இது பண்ணாலே என்ன நம்பியார் மாதிரி அப்படின்வான். நம்பியாரை பார்த்துருக்க மாட்டான், ஆனால் அது இப்படி போனாலே நம்பியார்னுவான். அப்படிப்பட்ட கேரக்டர் மனசில் பதிவு பண்ணவர் இந்த சிம்மராசிக்காரவங்க. அவர் தான் எல்லாருக்கும் வில்லனாகவே தெரிவாங்க. யாருக்குமே ஒரு ஃப்ரெண்டாகவே சிம்மராசியை பார்க்க முடியாது. சிம்மராசியை சொல்லுவாங்கல்ல, வாயில் போட்டு மெல்லாதவங்களே இருக்க முடியாது. சிம்மராசியை மென்று அவன் இப்போ சூப்பர் ஸ்டார் ஆகிடுவான், பெரிய ஆள் ஆகிடுவான். ஆனால் சிம்மராசியை மெல்லணும், அதான் ஆசை. இப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அகத்தியர் அனுகிரகம் உண்டு. அதனால் அந்த கோபம், உங்கள் கோபம் நியாயமான கோபம்தான், உங்களோட நேரங்கள் நியாயமான நேரம்தான். காலம் இப்போ கால கண்ணாடி இப்போ உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண போகுது. அதில் பார்த்தீங்கன்னா கால பைரவரும் சமயபுரம் மாரியம்மனும் உங்களுக்கு இப்போ ஃபுல் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் அதனால் அந்த ரெண்டு சுவாமியை வழிபாடு பண்ணுங்கள். அகத்தியர், அகத்திய மகரிஷி இருக்கக்கூடிய கோவில்கள், அகத்தீஸ்வரன்ற நாமதேயத்தில் இருக்கிற சிவலிங்கம், சிவன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே, ப்ளஸ் சமயபுரம் மாரியம்மன் ப்ளஸ் கால பைரவர், இவாளெல்லாம் பிரார்த்தனை பண்ணணும். அந்த இடங்களுக்கு போயிட்டு வரணும். இப்போ என்ன ஆகும்னா சிம்மத்திற்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். யாரெல்லாம் உங்களை வில்லனாக பார்த்தார்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு தடை போட்டார்களோ, யாரெல்லாம் நீங்கள் முன்னுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சாங்களோ, யாரெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்தாங்களோ, அந்த முட்டுக்கட்டையெல்லாம் இப்போ வெளிப்படக்கூடிய நேரம். திருவாரூரில் தேர் எப்படி ஓடும், அது மாதிரி அவ்வளோ பெரிய தேர்.
அது எப்படி நகருது? அதே மாதிரி இவ்வளோ நாள் தடைப்பட்ட விஷயங்கள் நீங்க போகுது, நல்லது நடக்க போகுது. இவ்வளோதான். இதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறான். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வீட்டில் ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது வீட்டு தெய்வம்னு சொல்லுவாங்க. உங்கள் அப்பா வழியில் யார் எந்த பெண் தெய்வத்தை கும்பிட்டாங்கன்னு இப்போ ஒன்று ரிசர்ச் பண்ணுங்கள். அதை சர்ச் பண்ணி அதை உடனடியாக அந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, சுவிட்சர்லாண்டில் இருந்தாலும் சரி, மலேசியாவில் இருந்தாலும், கர்நாடகாவில் இருந்தாலும், இந்தியாவில் எந்த இடத்துல மூளை முடுக்கு எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் முன்னாடி உங்கள் அப்பா அம்மா, உங்கள் தாத்தா பாட்டி ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டிருப்பாங்க. அந்த பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் அப்பா வழி சொந்தம், அக்கா தங்க அத்தை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த உறவுகளை யாராவது வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சாப்பாடு போட்டு அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. இந்த நேரத்தில் இதை செய்யுங்க. அதுமாதிரி வீட்டு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. வீட்டு பெண் தெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்குது, ஒரு முறை. அந்த பெண் தெய்வத்தை அலங்காரம் பண்ணி வீட்டில் வந்து உருவம் இருக்காது, உருவம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறது. வீட்டு பெண் தெய்வம் எப்படி இருப்பாங்க? உருவம் இருக்காது. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா புடவை, ஜாக்கெட்டு, மல்லிகைப்பூவு, மஞ்சள், குங்குமம் எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவாங்க பொட்டியில். ஒரு வருஷம் கழித்து திருப்பி அதை எடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டு பொட்டியில் போட்டு வச்சுட்டு திருப்பி அடுத்த வருஷம் அதை எடுத்து அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இது நம்பிக்கை, உண்மை. அந்த தெய்வம் அங்கே இருக்கும். சும்மா இதெல்லாம் விளையாட்டாக இருக்கக்கூடாது. விளையாட்டை அம்பாளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டாக நினச்சோம்னா அள்ளி போட்டு போயிட்டே இருப்பாள். அம்பாளை நம்பணும். உங்களுக்கு உங்கள் சிம்மராசிக்காரவங்க அம்பாளை நம்பணும். நீங்கள் என்றைக்காவது அழுது பாருங்கள், உங்களுக்கு அடுத்த நாள் விடை கிடைக்கலன்னா என்னன்னு பாருங்கள். அழுது பாருங்கள். அம்பாள் அழுதுட்ட அம்பாள்கிட்ட போய் உட்காந்து அழுதுட்டோம்னா சிம்மராசிக்காரவங்களுக்கு உடனே விடை கிடைச்சிடும். பெயினெல்லாம் இல்லாமலாம் இல்லை, 1008 பெயின் இருக்குது. 1008 எப்படி அர்ச்சனைக்கு நான் அம்பாளுடைய நாமதேயத்தை சொல்கிறோமோ அதேமாதிரி 1008 பிரச்சனை இருக்குது. அழறதுக்கெல்லாம் ஒன்றும் காரணம்லாம் இல்லை, அவ்வளோ காரணம் இருக்குது. ஆனால் அழணும். அம்பாள்கிட்ட அழுது அம்பாளுக்கு பிடிக்காது, ஏண்டா அழற அப்படின்னு வந்து கேட்பான். அதனால் அவ்வளோ பெயினோடு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள், உங்கள் மனசில் என்ன பெயினாக இருந்தாலும் இருக்கட்டும், ஒருத்தவங்க உங்களை நிராகரிக்கிறாங்களா, தேவையான அன்பு கிடைக்கலையா, மனசாட்சிக்கு விரோதமாக பல பேர் நடந்துக்கிறாங்களா, உங்களை வருத்தப்பட வைக்கிறாங்களா, வேதனைப்பட வைக்கிறாங்களா, எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினச்சா அம்பாள்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சா, அதான் நான் சொன்னேன் வீட்டு பெண் தெய்வம். நான் தான் சொல்லுவேன், நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு காட்டனில் புடவை வாங்குங்க. ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை இல்லை ஒரு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாளில் வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு, இதுக்கு முன்னாடி பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணியிருப்பாங்க, அதை திரும்பி எடுத்து பண்ணுங்கள். இல்லையா புதுசாக பண்ணுங்கள், தப்பு இல்லை.
ஒரு காட்டன் புடவை, ஜாக்கெட்டு, அம்பாளுக்கு என்னென்ன பிடிக்குமோ பூவிலேருந்து வளையல்லேருந்து கிளாஸ் வளையல், மருதாணியிலேருந்து கொலுசுலேருந்து என்னென்ன வாங்க முடியுமோ வாங்கி வைங்க. உங்களோட சக்தி தான். ஒரு பெட்டி வாங்குங்க. அந்த பெட்டியில் எல்லாத்தையும் வச்சு அம்பாளை வழிபாடு பண்ண, அம்பாளுக்கு பாயசம், அம்பாளுக்கு பானகம், மோர் எல்லாம் நிவேத்தியம் பண்ணி, சக்கரை பொங்க வச்சு நிவேத்தியம் பண்ணி, அம்மா இந்த வீட்டில் இருந்து எனக்கு நல்லது செய்யணும், என் வழியெல்லாம் நீ தான் போக்கி கொடுக்கணும் அப்படின்னு அம்பாளை வேண்டி எல்லாம் பிரார்த்தனை பண்ணி அதை மூடி வைங்க. ஒன்று, ஒரு வருஷம் கழித்து அதை எடுத்து திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா மறுநாள் திருப்பி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டில் ஒன்று தான். ஒரே நாள்லேயே பூஜை பண்ணிவிட்டு மறுநாளே அதை யூஸ் பண்ணிக்கலாம் எல்லா பொருளையும். இல்லைன்னா ஒரு வருஷம் கழித்து பண்ணலாம். அப்படி பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் ஒரு பெண் தெய்வம் simma rasi வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் அழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க அழுக நின்றுடும். இதுதான் உங்களுடைய பலம். உங்கள் பெயின் குறையணுமா வேணாமா? இருக்கும் இடத்தை விட்டு எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமே, ஏதும் அறியாதவரை போல் ஞானத்தங்கமே. இருக்கிற இடத்துல இருக்க அம்பாள் உங்கள் வீட்டில் இருக்கிறா, நீங்கள் ஏன் வெளியில் தேடணும்? இந்த நேரத்தில் simma rasiக்காரங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் விடுபட்டு வெளியில் வருவீங்க. உங்களுக்கு ஏதோ உடம்புல ஏதாவது வியாதி வருது, பெரிய சங்கடம் வருது, நொடி பொழுதுல அம்பாள் மாற்றி கொடுத்துருவா. நம்புங்க, நம்புங்க. உடம்புல என்ன வியாதி வந்தாலும் அம்பாள் உங்களை மாற்றி கொடுப்பா. இந்த பதிவை நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரியில் உட்காந்துட்டு கேட்டிருந்தா கூட ரெண்டாவது நாள் டிஸ்சார்ஜ் ஆகுவீங்க. ஆஸ்பத்திரி போக வேண்டிய கட்டாயம் வந்தால் கூட அதுலேருந்து விடுபடுவீங்க. ஒரு ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய காலம் வந்தால் கூட அதுலேருந்து விடுபடுவீங்க. இல்லை ஆப்ரேஷன் சக்ஸஸாக வரும். பணப்பிரச்சனைக்காக நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த பணப்பிரச்சனை தீர்வாகும். இந்த பதிவு அப்படிப்பட்ட ஒரு பதிவு. அம்பாள் இதை கேட்க வப்பா, அம்பாள் உங்களை கேட்க வப்பா இந்த பதிவை. இதை கேட்கறதுனால பலன் ஏற்படும். அதான் பெண் தெய்வம். ஒரு பொம்பளை நினச்சா உலகம் மாறும். இப்போ பெண் தெய்வம் நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணால் அது வீட்டு பெண் தெய்வம் உங்களை பெரிய அளவில் மாற்ற போகிறா. சமயபுரத்தா எந்த ரூபத்திலையும் உங்கள்கிட்ட வருவாள். இவ வர வேண்டிய நேரம். அதனால் உங்களுக்கு இப்போ தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரமாக வரும். நான் முடங்கியிருக்கேன் சார், வருத்தமாக இருக்கேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, நான் எப்படி இருந்த ஆள் தெரியுமா, எப்படி நான் வாழணும்னு நினச்சேன் தெரியுமா, அதெல்லாம் இன்றைக்கி என்னால் முடியாமல் தவிக்கிறேன் பார்த்தீங்களா அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு வழி கொடுக்க போகிறான், விடை கொடுக்க போகிறான். அவளுடைய விழியால் உங்களுக்கு வழி கொடுக்க போகிறான். அவளுடைய பார்வையெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
நீங்கள் எடுத்திருக்கிற அவதாரம் அகத்திய மகரிஷி. நல்லா இருக்க போகிறீங்க சிம்மராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க. அம்பாள் உங்கள் வீட்டில் இருப்பா, நிரந்தரமாக இருப்பா, நல்லது செய்வா, நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினார், இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு 15 நிமிஷம் டெய்லி 15 நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க, விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயர்ச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்கள், என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயினெல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது.
சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண்ணை தெய்வமாக நினைங்க, அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.